அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவாஜி பேசுகின்றேன். அண்ணன் திருமாவளவன் இப்போ சமீபத்தில் அண்ணன் திருமாவளவன் எம்பி அவர்கள் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு ஒன்று நடத்தினாப்புல. அந்த மாநாடோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு. அதில் பார்த்தீங்கன்னா மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடுன்னு சொல்லி நடத்தினாப்புல. அந்த மாநாடு மிக வரவேற்கத்தக்கது. இப்போ நம்ம போதையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னா அதில் வந்துட்டு அனைவருக்கும் உடன்பாடு உண்டு. இந்த போதை வஸ்துகள்னால எவ்வளவு நஷ்டம் அடையுதோம், எவ்வளோ குடும்பங்கள் சீரழியுது, அதில் எவ்வளோ புற்றுநோய் வருது, இதெல்லாம் நம்ம கண்கூடா பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு டாஸ்மாக் எதிர்த்து அவர் அங்கம் வகிக்கக்கூடிய திமுக கூட்டணி, அந்த திமுக அரசு தான் இன்னைக்கு டாஸ்மாக் கடை சாராய கடையை நடத்திட்டு இருக்கு. அந்த சாராய கடைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒரு நடத்தியிருக்காப்புல. அது ஏன் நடத்தினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அந்த ஆட்சியில கூட்டணி ஆட்சியில பங்கு கேட்டாங்க. பங்கு கேட்டானே கூப்பிட்டு ஏம்மா பங்குங்கெல்லாம் கேட்காத, வேணா ஒரு நொங்கு சாப்பிட்டு போன்னு சொல்லி போட்டு கையில கொடுத்தாங்க. அந்த நொங்கு தான் இந்த மாநாடு. இந்த மாநாடு உண்டான செலவுகள் எல்லாமே திமுக அரசு ஏற்பாடு பண்ணி கொடுத்துச்சு. யார் எஸ்என்ஜேன்னு சொல்லி போட்டு ஒரு சாராய கம்பெனி, அதோட ஓனர் அங்கே தான் இருக்காப்புல. மொத்தம் மூணு சாராய கம்பெனி ஓனரும் திமுக தான் இருக்காங்க. இப்போ அந்த ஃபண்ட் எப்படி ஒதுக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த மது இப்போ மதுவால் இருக்கக்கூடிய அந்த நோய்கள்லாம் இருக்குல்ல, இது குறித்து விழிப்புணர்வு செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மதுபானை மதுபான தொழிற்சாலை வந்துட்டு குறிப்பிட்ட அளவு அந்த நிதி ஒதுக்கி அது விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும். அந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஃபண்டை தூக்கி அண்ணன் திருமாவளவன் கையில கொடுத்து மாநாடு நடத்த சொல்லிட்டாங்க. அந்த மாநாடு நடத்துனது வரவேற்கும். எப்படியோ ஒரு ஒரு நிதி வாங்கி மாநாடு நடத்தினாப்புல இல்ல, அது மிகப்பெரிய வேலை தான், அது வரவேற்கத்தக்கது. கூட்டணி ஆட்சியிலிருந்து இந்த மாதிரி செயல்கள் செய்யறது அண்ணன் திருமாவளவனால் மட்டும்தான் முடியும். அது அண்ணன் திருமாவளவனோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. பட்டுன்னு அப்படி அடிக்க கூடாது, அடிச்சு இந்த பந்தை இவர் பிடிச்சிப்பாரு. அப்படியே பந்தை அடிக்கக்கூடாது, பந்தை அடிச்சவனை பிடிக்க விட மாட்டாரு, இவர் பிடிச்சிப்பாரு கையில. அதுதான் ஒரு அண்ணன்றது கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம். அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ராஜாஜி, தமிழகத்தோட முதலமைச்சர் ராஜாஜியோட புகைப்படம் வச்சிருந்தாங்க, கட் அவுட்டே வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சிகளும் ராஜாஜி கட் அவுட் வச்சு என்னோட வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. ஏன் காங்கிரஸ் கட்சி அதுக்கு கட் அவுட் வச்சது கிடையாது. ஆனா அண்ணா ராஜாஜி வச்சதுக்கு அப்புறம் இது பெரிய பேசும்போதெல்லாம் ஆகுனுச்சு. என்னடா ஒரு தலித் அரசியலுக்காக ஒரு தலித் அரசியலை முன்னெடுக்கிறவர், அந்த தலித்துகளுக்கு எதிரானதுதான் அந்த பார்ப்பனியம், அந்த பார்ப்பனனே கொண்டு வந்து உள்ள வச்சிருக்கானே திருமாவளவன் சொல்லி போட்டு எல்லாரும் பேசுனாங்க.
ஆனா அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு மிக தைரியமாக ஐயா ராஜாஜியோட கட் அவுட் வச்சிருந்தாரு. அது எதுக்காக வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாப்புல. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் மது ஒழிப்புக்காக முத முதல்ல சேலத்துல மாநாடு நடத்தினாப்புலன்னு சொல்லி போட்டு ஒரு விளக்கமும் கொடுத்தாப்புல. அது உண்மைதான், மாநாடு நடத்துனது உண்மைதான். அப்படின்னா மது ஒழிப்புக்காக போ தொடர்ந்து போராடிட்டு இருக்கிற ஐயா ராமதாஸ் ஏன் கூப்பிடல? அப்ப அழைச்சிருக்கணும்ல, ஏன் அழைக்கல? அப்ப அண்ணன் திருமாவளவன் பக்கத்துல வந்து ஒரு சாதி வெறி, சாதிய கண்ணோட்டம் தெரியுது. முதல் முதல்ல மது ஒழிக்கணும்னு சொல்லி குரல் கொடுத்தது குரல் கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அர்த்த நாரீஸ்வர வர்மான்னு சொல்லி போட்டு ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது வன்னிய கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். சேலத்துல இருந்து அவர்தான் முத முதல்ல என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா மது ஒழிக்கணும்னு சொல்லி போட்டு சொன்னாப்புல. அந்த அர்த்தநாரீஸ்வர வர்மா யாருன்னு கேட்டீங்கன்னா பாரதியார் செத்து போனப்போ அதுக்கு வந்துட்டு இரங்கல் கவி பாடினது அவர்தான். அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் எதிர்த்து பேசணுன்னாவே பயப்படுவானுங்க. அப்ப பாரதியார் மிக புரட்சி கவிஞர் பாரதியார் செத்தவன அவருக்கு இரங்கல் கவியே பாடினவர். அந்த அர்த்தநாரீஸ்வர வர்மா தான் ஐயா தான் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா முதல் முதல்ல மது ஒழிக்கணும்னு சொல்லி போட்டு குரல் கொடுத்தாரு. அவரோட குரலுக்கு செவிச்சாய் செவிச்சாய்ச்சுதான் ராஜாஜி எங்க மாநாடு போட்டார். ராஜாஜி எங்க சும்மா ஒன்றும் மாநாடு போடாரு போடலை. ஒரு மாநாடு போடணும்னா காரணம் வேணும்ல. அப்ப யாருங்க வலுவா போராடினது? அர்த்தநாரீஸ்வர வர்மா ஐயா. அவர் போராட போய் தான் அங்கிருந்து நமக்கு நல்ல ஒரு நம்ம நம்மளோட கொள்கை, நம்மளும் ஐயா ராஜாஜி மது ஒழிக்கணும்னு சொல்றாப்புல, அப்ப நம்ம கொள்கைக்கு ஏத்தால அங்க இருக்காருன்னு சொல்லி போட்டு தான் அங்க போய் மாநாடு போடுறாரு. பெரிய அளவுல கூட்டமும் கூட்டப்படும். ஆனா அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ராமதாச உங்களுக்கு பிடிக்காது, அது உங்களுக்கும் பாமகவுக்கும் விசிகாவுக்கும் உள்ள மோதல், அது கட்சி சார்ந்த மோதல் என்னங்க. ஆனா மது ஒழிப்புக்காக குரல் கொடுத்த அர்த்தநாரீஸ்வர வர்மாவை அண்ணனுக்கு ஏன் பிடிக்காம போனது சொல்லுங்க? அண்ணன் சாதி ஒழிப்புன்னு பேசக்கூடியவர் அனைத்து சாதியிலும் மேடையில் ஏற்றிருக்கணும்ல, அனைத்து சாதியிலும் மேடையில் ஏத்தல அவரு. திமுக எப்படி கம்யூனிஸ்ட் ஒத்து ஊதக்கூடிய சில அமைப்புகளை மேடையில ஏற்றிருக்காப்புல. இப்ப பாத்தீங்கன்னா மது ஒழிப்புக்காக குரல் கொடுத்த ஐயா அர்த்தநாரீஸ்வர வர்மாவை மேடையில ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அது கட் அவுட் வைக்கணும்னு சொல்லி நாங்க நாங்க சொல்லலை. ஆனா கட் அவுட் கண்டிப்பா யாருக்கு வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க பெரிய இந்த காரல் மார்க்ஸ் எல்லாம் சொன்னீங்கல்ல, காரல் மார்க்ஸ் எல்லாம் என்ன குடிக்காம இருந்தாங்களா? அவங்களாம் குடிகாரம் கிடையாதா? சொல்லுங்க பாக்கலாம். அண்ணன் திருமாவளவன் இங்க பேசிட்டு இருக்காரு, சைட்ல சரக்கு ஓடிட்டு இருக்கு, மதுவை குடிச்சிட்டு இருக்கான். நீ மா அப்ப இந்த மேலை நாட்டு மதுவை இங்க அதிகப்படுத்தினது யாரு? அந்த பிரிட்டிஷ்காரன் தானே. ஆனா அவங்களுக்குலாம் அங்க வந்துட்டு புகைப்படம்லாம் வச்சிருக்காப்புல, கட்டவுட்லாம் வச்சிருக்காப்புல. ஆனா அர்த்தநாரீஸ்வர வர்மா இந்த மண்ணிலிருந்து இந்த மண்ணிலிருந்து முதல் முதலாக மது ஒழிக்கணும்னு சொல்லி போட்டு குரல் கொடுத்த ஐயா அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு ஒரு நன்றி கூட இல்லை. இந்த லட்சணத்துலதான் அண்ணா என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருக்காப்புல. ஆனா அண்ணன் திருமாவளவனை பாராட்டணும். இவ்வளவு கூட்டத்தை கூட்டி பெரிய அளவு ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து மாநாடு நடத்துறது பெரிய விஷயம். ஆனா அர்த்தநாரீஸ்வர வர்மாவுக்கு ஒரு ஒரு நன்றியாக சொல்லியிருக்கலாம். அது அண்ணன் சொல்லல. அடுத்து பாத்தீங்கன்னா போதை பொருள் ஒழிப்புன்னு சொல்லி போட்டு இந்த மாநாட்டுல சொல்லியிருக்காப்புல அண்ணன். என்ன போதை? கஞ்சா, பவுசுவரு, அடுத்து இந்த பவுட்ரு எல்லாம் போதை மாத்திரை, கூலிப்பா கூலிப்பா கூலிப்பு. இப்ப அவங்க கூட கூலிப்பு வித்தைங்க அப்படின்னா அவங்க குண்டாசுல போடலாம்னு சொல்லி போட்டு குண்டாசுல போடணும்னு சொல்லி போட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த போதைப் பொருள் முழுக்க எங்க விற்கப்படுதுன்னு கிடையாது, சேரியில் தான் விற்கப்படுது. எந்த சேரிக்காக அண்ணன் பாடுபடுறாதோ அதே சேரியில தான் பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா விற்கப்படுது, இந்த மாத்திரை விற்கப்படுது, என்ன இந்த தூள் பவுடர் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பகுதியெல்லாம் விற்கப்படுது. இதையே அண்ணன் வந்துட்டு அங்க சொல்லல மேடையில போதைப் பொருள் ஒழிக்கணும்னு சொன்னாரு. அந்த சாராய ஆலையை நடத்தக்கூடிய ஓனர்கள் இவங்க வந்துட்டு சாராய ஆலையை மூடணும், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த கட்சியில இருக்கீங்க, நீங்க இந்த சாராய ஆலையை மூடணும்னு சொல்லி இப்படி ஏன் சொல்லல? அம்மா கனிமொழி அம்மையார சொல்லியிருக்கலாம், அம்மா உங்க சாராய ஆலையை மூடுங்கம்மான்னு சொல்லியிருக்கலாம், ஐயா டி ஆர் பாலு சொல்லியிருக்கலாம், ஐயா ஜெகத் ரட்சகன்னு சொல்லியிருக்கலாம், உங்க சாராய ஆலையெல்லாம் மூடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவரு சொல்லல. அவர் வந்துட்டு என்னமோ அதிமுக தான் சாராயம் கொண்டு வந்த மாதிரி, அதிமுக தான் சாராயம் வித்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப திமுக ஆட்சி காலத்துல அஞ்சு ரூபாய்க்கு சாராய பாக்கெட் விற்கலையா? இப்ப நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், இப்ப சில பசங்களுக்கு தெரியாது. இப்ப வாட்டர் பாட்டில் விற்கல, அதை போல தண்ணி பாக்கெட் வித்தாங்க. அந்த தண்ணி பாக்கெட்ல இப்போ இல்ல, சில இடங்கள் நீங்க பார்த்துருக்கலாம். நீங்க வந்து தண்ணி பாக்கெட் வித்துட்டு இருந்தாங்க. அந்த பாக்கெட் ஒத்த ரூபாய் ஐம்பது காசுல வித்துட்டு இருந்தாங்க. அதுல நிறைய நோய்கள் அதை போய் தான் இப்ப வாட்டர் பாட்டிலுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த தண்ணி பாட்டு தண்ணி பாக்கெட்ல பாத்தீங்கன்னா பாதி அளவு இது பண்ணி சாராய பாக்கெட் சொல்லி வித்தாங்க. அந்த ஆவின் பால் ட்ரே இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆவின் பால் ட்ரேல வந்து இந்த சாராய பாக்கெட்டு அடைச்சு வரும். அதெல்லாம் அண்ணன் சொல்லல. அண்ணன் திமுக எந்த அளவுக்கு கூட்டணிக்கு ஆதரவாக அப்படி நெருக்கடி வராம பேசணும் பேசியிருக்காங்க. இந்த மது ஒழிப்பு ஒழிப்பு கொள்கையில பிஜேபி இருக்கிற, ஏன் நீங்க பிஜேபி அழைக்கலாமே மேடைக்கு?
ஏன் அழைக்கல? அதுல இந்த தமிழிசை அம்மாவுக்கு வந்துட்டு தேர்டு கிளாஸ் அரசியல் பண்ணிட்டு இருக்கு. ஒரு முன்னாள் ஆளுநர் அவங்க, அவங்க தேவையில்லாம வந்துட்டு இல்ல லோக்கல் வட்டச் செயலாளர் மாதிரி மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க அவரை திருமாவளவன் ஒண்ணு சொல்ல, அவரு அம்மா மனசை புண்படக்கூடாதுன்னு சொல்ல, இந்த அம்மா வந்து நீ நீங்க குடிக்க மாட்டேங்க அப்படின்னு நம்புறான்னு சொல்லி அவர் சொல்றாரு. இந்த அம்மா நான் குடிக்க மாட்டேன்பான்னு சொல்லி சொல்லிட்டு போறது என்ன தப்பு இருக்கு? இப்ப என்ன யாராவது சொல்லுங்க, நீங்க சிவாஜி குடிப்பாரு குடிக்க மாட்டாரு குடிக்க மாட்டான்னு சொல்லுங்க. என்ன நான் குடிப்பேன்னா குடிப்பேன்னு சொல்லுவேன், நான் குடிக்க மாட்டேன்னு குடிக்க மாட்டேன்னு சொல்லுவேன். என்ன இதை சொல்றது என்ன தப்பு இருக்கு? இப்ப பாத்தீங்கன்னா இந்த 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 போதைப் பொருள் முழுக்க எங்க விற்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா சேரிகள்ல தான் விற்கப்படுது. அது அண்ணன் யாரை முதல்ல சரி பண்ணுங்க கேட்டீங்கன்னா சேரியில தான் முதல்ல சரி பண்ணணும். இன்னைக்கு கஞ்சால இருந்து கொலைகள் எடுத்துவாங்க. இன்னைக்கு கஞ்சாவுக்காக கொலை ஏன் ஆஹ் காக்காத்தோப்பு பாலாஜி அவரை திருந்தி வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தாப்புல போல, அவரை கூட்டி என்கவுண்டர் அடிச்சாங்க. என்னங்க கேட்டீங்கன்னா அவர் வந்துட்டு கஞ்சா வித்தாரு. அவர் எங்க வித்தாரு? புளியந்தோப்பு, வியாசர்பாடி போன்ற பகுதியெல்லாம் என்ன பகுதிகள்? சேரி பகுதிகள் தானே அது. கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, எம்ஜிஆர் நகர், சூலப்பள்ளம், இதெல்லாம் என்ன பகுதி? இதெல்லாம் வந்துட்டு நம்ம சூளைமேடு உள்ளெல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்ன பகுதி? சேரி பகுதி தானே. அது என்ன மன்னர்கள் வாழக்கூடிய பகுதியா? அங்கதானே போதைப் பொருள் விற்கப்படுது. நீங்க வந்துட்டு அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு நீங்க தடவியல் துறையில ஆய்வாளராக இருந்தீங்க, நீங்க பெரிய ஒரு நீங்க ஆபீசரா இருந்தீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, போதைப் பொருள் எங்க விற்கப்படுதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் எடுங்க. அந்த பட்டியலில் எத்தனை கைது செய்யப்பட்டிருக்காங்க, எங்கெங்க கைது செய்யப்பட்டு லிஸ்ட் எடுங்க. இந்த லிஸ்ட் எடுத்து இவங்களாம் எங்க உள்ளவன்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் சேரியில் உள்ளவங்க. அதே நீங்க எடுத்து நீங்க வந்துட்டு அந்த மக்களை திருத்த திருத்த முயற்சி செய்ய மாட்டேன்றீங்க. உங்களை அரசியல் பண்ண சேரி மக்கள் வேணும், உங்களை அரசியல் லாபத்துக்காக குடிபிடிக்க சேரி மக்கள் வேணும். ஆனா அந்த சேரி பகுதியில கஞ்சா, பவுடரு, மாத்திரை போன்ற போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் விற்க விற்கப்படுது. அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன முயற்சி மேற்கொண்டீங்க? நீங்க எத்தனை சேரியில போய் கூட்டம் போட்டீங்க? அண்ணன் திருமாவளவன் ஒரு காலத்துல சேரி பகுதியில கூட்டம் போட்டாரு. அப்போ நான் கூட அண்ணன் திருமாவளவனுக்காக தலித்து பேண்டடுன்ற அமைப்பு மாதிரி விசிகான வரும்போது நம்ம தோழர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த சைட்ல ஸ்டார் ஊத்துவாங்க. இது பழைய ஆஹ் விசிகால உள்ளவங்களுக்கு தெரியும். இங்க கையில இங்க ஸ்டார் குத்துனா அப்படின்னா கண்டுபிடிச்சு போலீஸ் அங்க கையை உடைச்சிருவாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த அக்கில வந்துட்டு இப்படி பிரிப்பாங்க, இதுல இப்படி பிரிப்பாங்க, இந்த இடத்துல ஸ்டார் குத்துவாங்க, இந்த இதுல ஸ்டார் குத்திட்டு மறைச்சிப்பாங்க. அது என்னமோ தீவிரவாத இயக்கம் மாதிரி எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தொலை இங்கேருந்து வந்திருக்கான் தொலைன்னு சொல்லி போட்டு கையை அப்படி வச்சு காட்டுவாங்க. அப்ப இந்த ஸ்டார் இங்க தெரியும்.
அப்படிலாம் அந்த இயக்கத்தை கட்டமைச்சவங்களாம் இருக்காங்க. ஏன் என் நண்பர் வந்துட்டு லோகன்னு சொல்லி செத்து போயிட்டாரு. அவரு இந்த மாதிரி அந்த விசிகா போன்ற அமைப்புகளை டெவலப்மெண்ட் பண்ணும்போது இந்த இடத்துல ஸ்டார் ஊற்றிருப்பாரு, இப்படி கையை விரிச்சு காட்டுவார். இன்னைக்கும் நண்பர்கள் கையில ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த காலகட்டங்கள்ல அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, சேரி பகுதியில முழுக்க கூட்டம் போட்டார், உட்காந்து போய் பேசினாரு. என்ன அப்ப நாங்களாம் அனோனியமா அண்ணன் பழகிருக்கோம். அண்ணனுக்கு நமக்கும் ஒன்று நீண்ட விரிசல்லாம் கிடையாது, கொள்கை முரண்பாடு தான். அப்ப சேரி பகுதி முழுக்க போய் கூட்டம் போட்ட அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு, ஏன் இப்ப சேரி பகுதியில கூட்டம் போடல? போய் போட்டு பாருங்க. கஞ்சா குடிக்காதீங்கடா, மாத்திரை போடாதீங்கடா, என்ன பவுடர் அடிக்காதீங்கடா, பவுடர் வலிக்காதீங்கடா. என்ன அடிக்காதீங்கன்னு சொன்னா தெரியாது இல்ல, பவுடர் வலிக்காதீங்கடா, திருந்துங்கடா அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க சேரி பகுதியில போய் ஏன் பிரசங்கம் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல? எதுக்கு மனு ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடு இத்தனை லட்ச ரூபாய் செலவு பண்ணி மது ஒழிப்பு மாநாடு போட்டீங்க? அவ்வளவு காசு எடுத்துட்டு போயிட்டு என்ன சேரியில கஞ்சா விற்காமல, பவுடர் விற்காமல, மாத்திரை விற்காமல, ஊசி விற்காமல அவன்கிட்ட நீங்க என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அவன் என்னண்டா சொல்றான் வந்துட்டு, நான் ஏன் கஞ்சா விற்க அப்படின்னா எனக்கு வந்து வறுமை என்ன, எனக்கு வேற தொழில் தெரியாது என்ன அப்படின்றான். நான் மாத்திரை விற்கிறேன், எனக்கு வேற தொழில் தெரியாது அப்படின்றான். நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தம்பி உனக்கு வந்துட்டு கஞ்சா விற்க தான் தொழில், வேற தொழில் தெரியாதுல்ல, இங்க வா, இந்தா ஒரு ரெண்டு லட்சம் ரூபா, ஒரு அஞ்சு லட்சம் புடி, இந்த தொழிலை பண்ணு, நல்லா காசு வரும் சொல்லி கொடுத்து தொழில் தொடங்கி கொடுக்க வேண்டியானே. இன்னைக்கு ஊசி போடுறதுக்கு முதல்ல இந்த லிக்விட் மாதிரி வரும். இன்னைக்கு ஊசி போடுறது பார்த்தீங்கன்னா மாத்திரையே வந்திருக்கு வந்துட்டு இருக்கதா கேள்விப்படுறேன். அந்த மாத்திரையை மாத்திரையை காய்ச்சி தான் அடிக்காங்க. அது விற்கிறவன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஐயா நான் வந்துட்டு எனக்கு தொழில் தெரியல அதனால இதை விற்க அப்படின்றாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா அக்யூஸ்டு, அக்யூஸ்டான குற்றவாளி இல்லை குற்றவாளி ஆக்கப்பட்டவங்க. எல்லாரும் குற்றவாளின்னு சொல்லல சொல்லல ஒண்ணு குற்றவாளி, இன்னொன்னு குற்றவாளி ஆக்கப்பட்டவங்க சமூகத்தினால. இப்ப அவங்களாம் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, ஜெயிலுக்கு போயிட்டு நீண்ட நாள் கழிச்சு வந்து வெளியே வந்துட்டு, வெளியே போனா எவனா வெட்டி கொன்றுவான், தொழில் பண்ண முடியாது. அப்ப ஏதாவது தொழில் பண்ணணும்ல, அவங்க அந்த மாதிரி ஆளுங்க கஞ்சா விற்கிறாங்க. நீங்க என்ன பண்ணணும், அவனும் சேரிதான், அந்த சேரி மக்களை நீங்க சந்திச்சு அவனுக்கு நீங்க ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து தொழிலை தொடங்கி கொடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலியமா பிழைப்பு நடத்தி நல்லா இருப்பாங்கல்ல. நீங்க இத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மாநாடு போட்டு என்ன பயனு? இதுல என்ன விழிப்புணர்வு வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. ஏதாவது விழிப்புணர்வு வந்துடுச்சா? கிடையாது. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, விசிக்கு அவ்வளவு மாநாடு போட்டுச்சு, எனக்கு இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு நீங்க காட்டியிருக்கீங்க. இந்த மாநாட்டின் மூலியமா அண்ணன் திருமாவளவன் என்ன என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, தெளிவான ஒரு பதில சொல்லியிருக்காரு. என்கிட்ட இவ்வளவு படை இருக்கு, என்கிட்ட இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
இவ்வளவு படை கூட்டம் இருக்கக்கூடிய நீங்க வந்துட்டு இந்த இந்த மாநாட்டினால ஏதாவது பயன் ஏற்பட்டிருக்கா இந்த சமூகத்திற்கு கேட்டா ஒண்ணும் கிடையாது. நீங்க வெளிப்படையாவே இறங்கி ஒரு வாக்கெடுப்பே வைங்க, ஒரு கருத்து கணிப்பு வைங்க மக்கள்கிட்ட. அண்ணன் திருமாவளவன் போட்ட மாநாட்டினால ஏதாவது வெற்றி அடைஞ்சிருக்கான்னு சொல்லி போட்டு இந்த மாநாட்டினால கேளுங்க, கிடையாது. என்ன ஒரே ஒரு வெற்றி நடந்திருக்கு என்ன கேட்டீங்கன்னா, நீங்க ராஜாஜி கட் அவுட் வச்சிருக்கீங்க. ஒரே வெற்றி ஐயா ராஜாஜி கட் அவுட் வச்சது, வேற எதுவுமே நீங்க வெற்றி காணல அதுல. அப்ப நீங்க அரசியல் என்ன சொல்ல வரீங்க கேட்டீங்கன்னா, நாங்க வந்துட்டு வெகுஜன அமைப்பை முன்னெடுக்க போறோம், பார்ப்பனிய அரசியலை பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா? இல்ல நாங்க இந்துத்துவத்தின் பாதைக்கு நாங்க போறோம்னு சொல்லி சொல்றீங்களா? எதா இருந்தாலும் வாங்க, வரவேற்கிறோம். ஆனா அரசியல் வந்துட்டு நாகரிகமான முறையில இருக்கணும். நீங்க போடுற மாநாட்டினால இந்த மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. பயன் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி போட்டு என்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சார்ந்து அந்த மாநில நிர்வாகிகளோ யாரோ வந்துட்டு என்கிட்ட வாதம் பண்ண தயாரா இருந்தீங்க அப்படின்னா நான் வாதம் பண்ண தயாரா இருக்கேன். அண்ணன் திருமாவளவன் கூட வாதம் பண்ணதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்னாலும் அண்ணனுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ட்ட வாதம் பண்ண தயாரா இருக்கேன். ஏன் ஆதவ் அர்ஜுனன் அர்ஜுன் ரெட்டின்னு சொல்றாங்க, அது தந்தி டிவில பேட்டி கொடுத்தாரு. அது போல விசிகால உள்ள அறிவுமிக்க ஆளுமைகளை கூப்பிடுங்க, ஒன் டு ஒன்னு வாதம் பண்ண தயாரா இருக்கேன். நான் அமர் பிரசாத் ரெட்டி கிடையாதுங்க ஒன் டு ஒன்னு சொல்லி சொல்றதுக்கு. நான் வந்து தத்துவ ரீதியா சொல்றேன். நான் என்ன நீங்க அண்ணன் திருமாவளவன் அளவுக்கு நம்மகிட்ட அறிவு இல்லாட்டி கூட அதுக்கு அடுத்த கட்டத்துல இருப்பாங்கல்ல அறிவுஜீவிகள், அந்த அறிவுஜீவிகள் கூட இந்த சாதாரண ஒரு பாமரன் தர்க்கம் செய்ய தயாரா இருக்கேன். புரியுதுங்களா? அதனால இந்த மாநாட்டுல நிறைய கேலி கிண்டல்கள் நடந்துச்சு, நிறைய தவறு நடந்துச்சு. ஆனா ஒரு சமூகத்திலிருந்து ஒரு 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 ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட பிசுக்கப்பட்ட நறுக்கப்பட்ட அண்ணன் சொல்ற மாதிரி அந்த சமூகத்தை வந்துட்டு மேல் நோக்கி கொண்டு வந்ததுல அண்ணன் திருமாவளவனுக்கு ஒரு பங்கு உண்டு. ஆனா அந்த சமூகத்துல சீரழிவுக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கு பங்கு உண்டு. இதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த சமூகம் இந்த இந்த கீழ்நிலை விளிம்பு நிலைக்கு சென்னையில இருந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியிடிச்சது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திராவிடம். நான் தெளிவா இன்னொரு வீடியோல பேசிட்டேன். நம்ம இதை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் என்ன சொல்றாங்க, உங்களை ஃபாலோ பண்ண சொல்லுங்க, அப்ப உங்களை நீங்க பேசிட்டு விட்டுறீங்க, நீங்க பேசும்போது சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஃபாலோ பண்ணுங்க. ஸ்பின் மில்லு கலவரம், ஸ்பின்னிங் மில் கலவரம் வந்துட்டு நீதி கட்சி ஆட்சியில, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல சென்னையில் நடந்தது. அந்த ஆட்சி காலத்துல வந்துட்டு பறையர்கள் வந்துட்டு ஒதுக்கி வைக்கப்படலை, எல்லாம் ஒன்னாதான் வாழ்ந்தாங்க. தெளிவா தெரிஞ்சுக்கிடணும், இது வரலாறு. இது இப்படி ஒன்னா வாழ்ந்த பறையர் சமூக மக்களை வந்துட்டு ஆற்றங்கரை ஓரமாகவும் அந்த ஊருக்கு விட்டு, அந்த ஊரை விட்டு அந்த ம- ம- மக்களை விட்டு அந்நியப்படுத்தினது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த திராவிட அமைப்புகள் தான். வரலாறு இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எழுதின ஏட்டில் ஏட்டில் இருக்குது. இந்த வரலாறு குறித்து நிறைய பதிவு செஞ்சிருக்காங்க. எம்சி ஜீவா, எம்சி ராஜா, மன்னிக்கணும், எம்சி ராஜா அன்னைக்கு ப- செய்த துரோகம்லாம் இருக்கு. எதுல? இந்த ஸ்பின்னி மில்லு கலவரத்துல. என்ன இது குறித்து தனியா பேசினேன். அண்ணன் திருமாவளவன் இதை வந்துட்டு தெரியும், ஆனா மறைக்காது. இந்த சேரிகளை வந்துட்டு சென்னையில இருந்து அப்புறப்படுத்துறது தான் சிங்கார சென்னை திட்டம். தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். நீங்க வந்துட்டு சென்னையில உள்ளவங்களுக்கு தெரியும், சென்னையில அங்கங்க பாத்தீங்கன்னா ஒரு மயில் ஒன்று இருக்கும். ஒரு போர்டு வச்சிருந்தாங்க தமிழ்நாடு அரசு, யார எந்த அரசு? இதே திமுக அரசு. என்ன அந்த போர்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மயில் ஒண்ணு ஆடும், அழகா ஆடும். பக்கத்துல வந்து வான்கோழி ஒண்ணு ஆடும். அப்ப எது அழகா இருக்கு? மயில் தானே ஆடும்போது அழகா இருக்கும், வான்கோழி அழகா இருக்குமா? இதுதான் சிங்கார சென்னை. இந்த வான்கோழிகள் தான் பறையர்கள், சேரிகள். சேரினாலே அதுல வ- அதுல தாழ்த்தப்பட்ட அதுல வன்னியர்ல இருந்து எல்லாமே சேரியில இருக்காங்க. நீங்க சேரியை பத்தி சரியா தெரியாது யாருக்குமே. என்ன போன்றவங்க கேளுங்க, சேரியில முதலியார் ஏழைப்பட்டவன் இருக்கான், அதுல வன்னியர் இருக்காரு, என்ன அதுல நான் கிராமணி கூட இருக்காரு சேரியில. என்ன சேரினா நீங்க என்ன கேட்டீங்கன்னா ஒரு பழைய சமூகத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்க, கிடையாது, தப்பு. அங்கே பல சாதிகள் சேர்ந்ததுதான் சேரி. அப்படி சென்னையில இருந்த அந்த சே- அந்த அந்த பழைய சமூக மக்களை வந்துட்டு அடிச்சு வெளியே விரட்டினது யாரு? அதுதான் ஸ்பின்னி மில்லு கலவரம். அது குறித்து ஒரு வீடியோ பேசினேன். ஆனால் அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு இந்த மாநாட்டுல மது ஒழிப்புக்காக முதல் முதல்ல குரல் கொடுத்த ஐயா அர்த்தநாரீஸ்வரரோட பேரை சொல்லாதது பெரிய வருத்தம். மற்ற வருத்தம் ஒன்றும் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.